தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு கனமழை பொறுத்தவரை தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை பதிவாகும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தில் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாகி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த மழை பொழிவு பகல் நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ நமக்கு வந்து பதிவாகிறது இல்லை. எல்லாமே இரவு நேரத்துல தான் மழை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. எல்லா இடங்களிலுமே இரவு 8 மணிக்கு மேல நல்ல மழை பொழிவு அநேக மாவட்டத்துல செப்டம்பர் தொடங்கியதிலிருந்தே போதுமான அளவுக்கு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறதும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் நமக்கு மழை கிடைச்சாலும் நல்ல ஒரு தீவிர மழையாக பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். நேற்றைய தினங்கள் அதற்கு முந்தைய நாட்களிலுமே கூட கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. இன்னும் நமக்கு மழை தீவிரமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் 10 மாவட்டங்களையாவது மழை பதிவாகிறது. குறைஞ்சது ஒரு 10 மாவட்டங்களையாவது நமக்கு தினந்தோறும் மழை பொழிவு பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அதுல இன்னும் லேசான மழை மிதமான மழையெல்லாம் கணக்கெடுத்தோம்னா கண்டிப்பா 18 மாவட்டங்கள் 19 மாவட்டங்கள்ல மழை வந்து பதிவாகிட்டு வருது. ஆகவே ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்க போகுது, வரும் நாட்கள்ல நமக்கு இன்னும் நமக்கு மழை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா முழுமையான வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வந்துருங்க. ஏன்னா அடுத்து நமக்கு வடகிழக்கு பருவமழை காத்திருக்கு. அதுல நம்ம எத்தனை புயல் சின்னங்கள் உருவாக போகுது அப்படிங்கிற முழுமையான தகவலை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்க, நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். ஆகவே தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த லைக் பட்டனை கொஞ்சம் எல்லாரும் கிளிக் பண்ணுங்க. ஒரு சில பேர் தான் லைக் பண்றீங்க, எல்லாருமே லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் ஒவ்வொரு நாளுமே ஒரு சில மாவட்டங்களில் கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்களில் பெய்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற இடங்கள், சென்னை உள்ளிட்ட அநேக இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களிலும் நமக்கு வந்து தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இனி வரும் நாட்களிலும் படிப்படியாக மழை பொழிவு எல்லாமே நமக்கு தீவிரமாக இருக்கும். அறிவித்தபடி இரவு மற்றும் நள்ளிரவில் மழை பொழிந்து வருகிறது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து 6 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் மழையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். நிறைய ஒரு சில மாவட்டத்துல ஏற்கனவே 10 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவுலாம் பதிவாகிட்டு போயிட்டு இருக்கு. இது வந்து இயல்புக்கும் சில மாவட்டத்துல அதிகமான மழை வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம், இறுதியில மழை எவ்வளவு பதிவாச்சுன்னு சொல்லி சென்னை போன்ற இடங்கள்ல மேக வெடிப்புகள் ஏற்பட்டு அதிக மழை பொழிவு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இது போன்ற சம்பவங்கள் இனி வரும் நாட்கள் நடக்குமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொடர்ந்து செப்டம்பர் 15 வரைக்கும் நம்ம மழை வாய்ப்புகளை பார்க்க முடியும். கடலோர மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். ஏன்னா தாழ்வு பகுதிகள் உருவானதை பத்தி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாக போது உஷாரா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக மழை பொழிவும் அறிவித்தபடி இரவு மற்றும் நள்ளிரவில் கனமழையானது தீவிரமாக காணப்படும்.
இனி வரும் நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் கடலோர பகுதிகளில் பரவலாக கனமழையும், வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் இரவு நேரங்களில் கனமழை தீவிரமடையும். எல்லா இடங்களிலும் மழை வரும். அதனால மழை ஒதுக்கி பதிவாகும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, எல்லா பகுதிகளுக்கும் மழை வரப்போகுது. உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக காணப்படும். இடைவிடாத மழை பொழிவு அநேக இடங்களில் தீவிரமடைந்து இருக்க போகுது. அதனால திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தொடர்ந்து இரவு மற்றும் நள்ளிரவுல எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். வேலூர், திருப்பத்தூரை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில மிதமான மழை தொடரும். இங்க மிக கனமழை அல்லது அதி கனமழை கிடையாது, மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதேனும் ஓரிரு இடங்கள்ல கனமழையாக எதிர்பார்க்க முடியும். மழை வாய்ப்பு அதிகரிக்கும். மழையே நமக்கு வரவே வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உள் மாவட்டத்துல தான் இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமா பதிவாக போகுது. பகல்ல இருக்கக்கூடிய வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா காலை மற்றும் பகல் நேரங்கள்ல பார்த்தா மழை வருவதற்கான அறிகுறியே தெரியாது. மாலை நேரங்களுக்கு அப்புறம் திடீரென மேகக்கூட்டங்கள் கூடி அதிக அளவு மழை பதிவாகிட்டு போயிடும். அடுத்தபடியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா பெய்யும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நல்ல ஒரு மழை பதிவாகிட்டு தான் போக போகுது. டெல்டாவினுடைய கடலொட்டிய பகுதிகள் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையாக தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். குறைந்தது ஏற்கனவே சொன்னது போல அரை மணி நேரமாவது நமக்கு மழை பொழிவுங்கிறது குறைஞ்சபட்சம் இருக்கும். சில மாவட்டங்கள்ல ஒரு மணி நேரம் வரைக்குமே கூட மழை பெய்யலாம். செப்டம்பர்ல அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதனால மழை வராது, மழை பெய்யாது இந்த மாதிரிலாம் நீங்க சொல்லாதீங்க. கண்டிப்பா கனமழை கொட்டி தீர்த்துட்டு போயிடும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை. மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக பதிவாக போகுது. அதாவது மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில நிறைய பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நல்ல ஒரு மழை வாய்ப்பு தென் மாவட்டத்துல இந்த செப்டம்பர் மாதத்துல எதிர்பார்க்க முடியும். கனமழையாக கொட்டி தீர்க்கும். சென்னையில எப்படி திடீரென 10 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் மழை வந்துச்சோ அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி அதிக அளவு நமக்கு மழை பதிவாகிட்டு போயிடும். அதனால தென் மாவட்ட பகுதிகள் நீங்களும் தயார் நிலையில இருந்துக்கோங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழையெல்லாம் வரும் பொழுது உங்களுக்கும் நம்ம வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்க போறோம். ரெட் அலர்ட் பொறுத்தவரை சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில ரெட் அலர்ட் அப்படிங்கிறது ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால ரெட் அலர்ட் நம்ம எதிர்கொள்ள போறோங்கிறதுனால வெள்ள அபாய எச்சரிக்கை, சூறாவளி காற்று எல்லாமே இருக்கும் இந்த வருஷம். அதனால இப்பவே நீங்க எச்சரிக்கையாக, முன்னெச்சரிக்கையாக நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா அப்போதான் வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்கொள்ள முடியும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமா இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியிலும் பரவலாக மழை உண்டு. தாழ்வு பகுதி தமிழகத்தில் கரை கடக்க வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா எத்தனை தாழ்வு பகுதிகள் இந்த செப்டம்பர்ல உருவானாலும் நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியும் தமிழகத்துல கரையை கடக்காது. ஆனா மழை கிடைக்கும், தாழ்வு பகுதி நேரடியாக கரை கடக்க வாய்ப்பில்லை. வடமேற்கு திசை நோக்கி நகரப்போகுது. தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடமேற்கு திசை நோக்கி நகரும். நமக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதியும் நமக்கு கிடைக்க அதாவது கரை கடக்க போறது இல்லை. எல்லாமே நமக்கு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக அநேக தாழ்வு பகுதிகள் கரையை கடக்கும். இந்த வருஷம் புயலும் இருக்கு, அதே சமயங்கள்ல மழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாகுங்கிறத எதிர்பார்க்கிறோம். நவம்பர் 2வது 3வது வாரங்கள்ல மிக கொடூரமான மழை பொழிவுலாம் தமிழ்நாட்டுல இருக்க போகுது. அதை நம்ம பார்க்க போகிறோம். அதனால தயவு செய்து உஷாராகிக்கோங்க. இப்பொழுதே நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க. விவசாயிகள் நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. மழை பொழிவு செப்டம்பர்ல பொறுத்த வரைக்கும் கனமழையா தான் இருக்கும். செப்டம்பர்ல ரெட் அலர்ட் கிடையாது. செப்டம்பர்ல ரெட் அலர்ட் கிடையாது. ஆனா அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல கண்டிப்பா கொடுத்துடலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.